அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, சமகால நிகழ்வுகளில் முதல் விஷயமாக கூத்தாநல்லூரை சேர்ந்த குவைத்து மண்டலத்தினுடைய செயலாளராக இருக்கிற ஜின்னா என்பவர், அவர் குறித்து நான் சொன்ன குற்றச்சாட்டுக்கு பொது விசாரணைக்கு தயார் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கார். பொது விசாரணைக்கு தயார்னு போடும் பொழுது நான் ரெண்டு நாளில் குவைத்துக்கு போயிடுற போக இருப்பதால் அதற்கு முன்னாடி பதில் சொல்லணும் என்று அதில் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். முதல் விஷயம் என்னன்னு கேட்டால், பொது விசாரணை என்று சொல்வதாக இருந்தால் ரெண்டு நாளைக்கு நான் போறேன் அதுக்குள்ள பொது விசாரணை வைக்கணும்னு சொல்லக்கூடாது. பொது விசாரணை என்று சொன்னா அது அக்ரிமெண்ட் போடணும், என்னென்ன விஷயங்களை நீங்க நீங்க நிரூபிக்கணும், என்னென்ன விஷயங்களை நான் நிரூபிக்கணும்னு ஒரு பட்டியல் போடணும். அந்த பொது விசாரணைக்கு நடுவர்களாக யாரை வைத்துக் கொள்வது என்பதை முடிவு பண்ணணும். இதெல்லாம் ரெண்டு நாள் நான் போக போறேன் அதுக்குள்ள செய்யணும்னு அறிவிக்கிற விஷயம் கிடையாது. பொது விசாரணை என்று அழைக்கிறவராக இருந்தால் அதற்கு உரிய முறைப்படி என்ன செய்யணும், நமக்கு கடிதம் எழுதலாம், மெயில் போடலாம், இந்த மாதிரின்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து ஒரு நம்ம சார்புலையும் அவர் சார்புலையும் சந்தித்து என்னென்ன விஷயங்கள் பேசணும்னு உறுதி எடுத்து அக்ரிமெண்ட் போட்டுக்கொண்டு ஒரு தேதியை நிர்ணயித்து அப்படித்தான் பொது விசாரணைக்கு அழைப்பு விடக்கூடியவர்கள் விடுவார்கள். இவர் குவைத்துக்கு போறதுனால அங்க உள்ள மக்களை தக்க வச்சுக்கிறதுக்காக வேண்டி பொது விசாரணை அழைப்பிட்டு வந்துட்டேன், எனக்கு பதில் வரல, ரெண்டு நாளைக்குள்ள நான் பதில் கேட்டேன், பதில் வரவில்லை பார்த்தீர்களா இப்படின்ற இன்னமும் இந்த காலத்துல வாழ்றாங்கன்னு தெரியல. நவீன காலத்துல இதெல்லாம் எடுக்குமா? பொது விசா முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, நாம எந்த ஒரு குற்றச்சாட்டை சொன்னாலும் அதை நேரடி விவாதத்துக்கு தயாராக இருந்துதான் சொல்லுவோம். பொது விசாரணை நீ கேட்டீர்களேயானால் அப்பவும் நாங்கள் பின்வாங்க மாட்டோம், பொது விசாரணைக்கு தயார் என்று தான் வருவோம். அதுக்கு வந்தியா இதுக்கு வந்தியான்லாம் கேட்டு சமாளிக்க கூடாதுன்னு அவரே பதிலையும் போட்டுக்கிறார். அப்படி சொல்ல மாட்டோம். பொது விசாரணைக்கு அழைத்தால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையில் தான் நம்ம அந்த ஒரு குற்றச்சாட்டை வைப்போம். இதை முதல்ல நீங்க கவனத்தில் வைத்துக் கொள்ளணும். இப்ப என்ன குற்றச்சாட்டு என்று சொன்னால், கணக்குகள் வாசிக்கப்படலை, இதுதான் குற்றச்சாட்டு. TNTJ மாநில நிர்வாகத்தின் மீது உள்ள குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டா, வாசித்த கணக்கில் களவாடி விட்டார்கள் குற்றச்சாட்டு. TNTJ ல உள்ள குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டா, பொதுக்குழு வாசித்தார்கள், வாசித்த கணக்கில் பல கோடிகளுக்கு தெல்லுமுழு நடந்திருக்குது என்று நான் குற்றம் சுமத்துறேன். அது குற்றச்சாட்டில் ஊழல் செஞ்சு விட்டதை நிரூபிக்கிற வகையிலான குற்றச்சாட்டு.
ஜின்னா மீது உள்ள குற்றச்சாட்டு என்னவென்று சொன்னால், அந்த மண்டலம் இருக்கிறது, நிர்வாகம் இருக்கிறது, அங்குள்ள பொதுக்குழு இருக்கிறது, ஒவ்வொன்றுக்கும் அவர் என்ன செய்யல, கணக்கு வாசிக்கவில்லை. பொருளாளர்களுக்கு கூட தெரியாத முறையில் தனித்த முறையில் கையாண்டிருக்கிறார். இது ஊழலுக்கு வழிவகுக்கும் சொன்னா இதுக்கு பொது விசாரணை யாருமே கேட்க மாட்டாங்க. இது என்ன செய்யணும், இந்தா நான் இத்தனாம் தேதி கணக்கு வெளியிட்டேன், இந்தா வெளியிட்டேன், இவ்வளவு பேருக்கு தெரியும், இதுதான் பதில். அதோட முடிஞ்சு போயிடும். ஆனா அவர் என்ன செய்யறாருன்னா, பொது விசாரணைன்னு போட்டோம்னு சொன்னா நம்ம குவைத்துக்கு குவைத்துக்கு வந்துருவோம், அவன் இந்தியாவில் இருப்பான், எப்படி பொது விசாரணை வரான்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி இந்த பொது விசாரணை அழைப்பு விட்டுருக்கிறார். இப்ப என்ன பிரச்சனை என்று கேட்டா, அவரே இந்த பொது விசாரணை வாசல திறந்துட்டதுனால அந்த விசாரணையை நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். பொது விசாரணையை பொது விசாரணையை பொறுத்த வரைக்கும் நீங்க குவைத்தில் இருக்கிறதான் பெட்டர். ஏன்னு கேட்டா, இங்க பொது விசாரணை வச்சா அங்கதான் எல்லாரையும் நிப்பாட்ட வேண்டிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அந்த பொது விசாரணை எங்க நடத்தணும்? குவைத்துல தான் நடத்தணும். நீங்க குவைத்துக்கு போனீங்களா தான் பொருத்தமான இடம். குவைத்துக்கு போயிட்டுங்கிறாருல, குவைத்துல வைத்து அந்த பொது விசாரணை வைப்போம். பொது விசாரணை வைக்கும் பொழுது முன்னாள் நிர்வாகம் எல்லாம் நான் கொண்டு வர்றேன், நீங்க உங்களோட ரசீது புக்கு ஒவ்வொரு விதத்தும் வசூல் பண்ணது அனைத்து கணக்குலையும் கொண்டு வாங்க. கொண்டு வந்து என்ன செய்வோம், அந்த அங்கே பொது விசாரணை வைத்து நீங்க கணக்கு காட்டலைங்கிறத நிரூபிச்சிருவோம். கணக்கு காட்டினீங்களா இல்லையா, அதுல உள்ள முறைகேடு இருந்துச்சா இல்லையா என்பதை நீங்க புக்குகளை தரும்போது கணக்கு புத்தகத்தை காட்டும் பொழுது நிரூபிச்சிருவோம். அதனால பொது விசாரணை என்பதற்கு அவர் விரும்பின அவர் அழைப்பு விட்ட காரணத்தினால் இது தேவையே இல்லை. அவர் நான் கணக்கு காட்டினேன் என்று பதில் சொல்லிவிட்டாரேயானால் கணக்கு காட்டாதவருடைய வாக்குமூலத்தை வச்சு அவர் பொய் சொல்ல நிரூபித்து விடுவோம். சரி, பொது விசாரணைன்னா இது சிறப்பு தான், இன்னும் இன்னும் நல்லதுதான். அப்ப இவர் எந்த வருஷத்துல வந்தாரு, எத்தனை நாள் அந்த பொறுப்புல இருந்தார், அது வரைக்கும் உள்ள அனைத்து விஷயங்களையும் பொது விசாரணையின் மூலமாக நிரூபிக்க நான் தயாராக இருக்கிறேன். ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, அந்த பொது விசாரணைக்கு நான் குவைத்துக்கு வருவதற்கு உரிய விசா ஏற்பாடு அவர் செய்யணும். அவர் தான் கூப்பிடுறாரு. டிக்கெட் ஏன் செலவு, நான் செலவழிச்சு வந்துடுறேன். விசா ஏற்பாடு ஏன்னு கேட்டா அவங்களே எனக்கு தடுக்கவும் முடியும்ல, கூப்பிடாதீங்கன்னு சொல்லி. அதனால அந்த விசாக்குரிய ஏற்பாடு மட்டும் அவர் ஜின்னா ஏற்பாடு செய்து விட்டால் தரட்டும். நான் நேர குவைத்தில் வர்றேன். குவைத்தில் வந்து நான் வந்து ஒரு பத்து நாளைக்குள்ள அவ்வளவு நான் திரட்டி வைத்துக் கொண்டு அந்த பொது விசாரணை என்ன செய்வோம், அங்க வச்சு அக்ரிமெண்ட் போடுவோம். வந்தோடனே செய்யற மாதிரி வேணாம். நான் இது விசா எடுத்த உடனே வந்து இறங்கியவுடன் அங்கே அக்ரிமெண்ட்டை போடுவோம். போட்டுவிட்டு மக்கள்லாம் பார்க்கிற விதமாக அந்த பொது விசாரணை என்ன செய்யும், நடக்கும். நீங்கள் நாங்களும் ஒத்துக்கொண்ட நடுவர்களை வச்சு நடத்துவோம். நடுவர்களுக்கு மேட்ச் ஆகலன்னு சொன்னா பொதுமக்கள் மத்தியில வச்சு என்ன செய்வோம், ஆமா ரெண்டு நாள் நான் கேட்கிற வரைக்கும் மக்கள் மத்தியில பதில் சொல்லுங்க, நான் கேட்கிற ஆவணங்கள் என்னென்னலாம் நீங்க கொண்டு வரணும் என்பது அக்ரிமெண்ட்ல பேசிக்கொள்வோம். பொது விசாரணைக்கு வரும் பொழுது நீங்க என்னென்ன ஆதாரங்கள்லாம் கொண்டு வரணும், கணக்கு நோட்டெல்லாம் கொண்டு வரணும், ரசீது புக் என்னென்ன ரசீது புக் கொண்டு வரணும், அப்ப அந்த விவரங்கள்லாம் நான் சொல்லுவேன், அக்ரிமெண்ட்ல குறிப்பிட்டுருவோம். அதையெல்லாம் கொண்டு வந்து நிரூபித்தீர்களே ஆனால் இங்கே உட்கார்ந்துட்டு பொது விசாரணைன்னு சொல்லுவது வந்து கண்துடைப்பாகிவிடும். ஏன்னா எல்லாம் அங்கதான் இருக்கிறாங்க.
எல்லா ரிக்கார்டு ஆவணம் போக்குவரத்து வசூல் வசூல் கொடுத்தவன் உதவி செஞ்சவன் எல்லாம் சிறைவாசிகள் பேர்ல வசூல் பண்ணீங்கன்னா அதுக்கு வசூல் கொடுத்தவன் அங்கதான் இருக்கிறான். இங்க உட்கார்ந்து பொது விசாரணை ஆளை நிப்பாட்டினா நான் எப்படி வசூல் நிப்பாட்ட முடியும்? அதனால ஒரு நல்ல ஒரு அழைப்பு தான் கொடுத்திருக்கிறாரு. இன்ஷா அல்லாஹ் குவைத்துல வைத்து என்ன செய்யுங்க, பொது விசாரணைக்கு நான் தயாரு, நான் வந்து இறங்கி அக்ரிமெண்ட் போட தயாரு. விசா விசாவுக்கு ஏற்பாடு செய்வது அவரை சேர்ந்தது, வருவதிலிருந்து திரும்பி வர்ற வரைக்கும் எல்லா செலவும் என்னை சேர்ந்தது. எனக்காக எந்த செலவும் நீங்க யாரும் பண்ண தேவை கிடையாது. வழங்குதா எல்லாமே நானே பண்ணிக்கிறேன். அங்க வந்து அக்ரிமெண்ட்டை போட்டு அக்ரிமெண்ட்டுக்கு பிறகு ஒரு பத்து நாளைக்குள்ள ஒரு இடத்தை பிடித்து நம்ம என்ன செய்வோம், என் சார்பா பிரதிநிதிகள் வருவாங்க, அவங்கள வச்சு பேசி முடிவு பண்ணி அந்த பொது விசாரணை வைப்போம். அதுல நீங்க வந்து பரிசுத்தவான் என்பதை நீங்க கணக்கு துல்லியமா வச்சிருக்கிறோம், எல்லாத்துக்கும் கணக்கு காட்டணும் என்பது என்ன செய்யணும், நீங்க நிரூபிங்க. இன்ஷா அல்லாஹ் அதுல எல்லாம் தெளிவாகிவிடும். சரியா? இப்ப இதுல இதுலதான் இப்ப அந்த உண்மை வழங்க வழங்க போகிறது. ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த மாதிரியான TNTJ மாநில நிர்வாகி மாதிரியாக ஒரு பயந்து ஓடாம என்ன இவ்வளவு குற்றச்சாட்டுகளை சொல்லி கூட கல்ல போட்ட கிணத்துல போட்ட கல்லு மாதிரி கிடக்குறாங்களே, அப்படி இல்லாம ஏதோ பொது விசாரணைக்கு வான்னு கூப்பிடுவோம்டா வந்திருக்காருல, அந்த வகைக்கு உங்களை வந்து நாங்க வந்து வரவேற்கிறோம். அதை கண்டிப்பாக ஜின்னா ஜின்னாவுக்குரிய பதில் இதுதான். நீ குவைத்தில் இறங்கி இருப்பீங்க, நீங்க என்ன செய்யுங்க, அந்த ஏற்பாடுகளை பண்ணிவிட்டு தயார் என்று எனக்கு என்ன செய்யுங்க, ஒரு மெயில், என்னுடைய மெயில் ஐடி உங்களுக்கு இருக்கிறது, அந்த மெயில் ஐடிக்கு என்ன செய்யுங்க பதில போட்டீர்களேயானால், மெயிலுக்கு போடலையா உங்களுடைய பதிவுல போடுங்க, எப்படி எனக்கு வந்துடும். உங்களுடைய முகநூல் பதிவுல போட்டா கூட எனக்கு வந்துவிடும். நாங்கள் தயாரு. விசா வந்து பொறுப்பு நீங்க, மற்ற எல்லா பொறுப்பும் என்னை சேர்ந்தது. வந்து இறங்கி அக்ரிமெண்ட் போடுவோம். அக்ரிமெண்ட் போட்டு பத்து நாளைக்குள்ள பொது விசாரணை நடத்துவோம், குவைத்தில் வச்சு நடத்துவோம். அதுல உள்ள நான் நிப்பாட்ட வேண்டிய ஆவணங்களை நான் நிப்பாட்டுறேன், நீங்க கொண்டு நிப்பாட்ட வேண்டிய ஆவணங்களை நீங்க நிப்பாட்டுங்க. எது உண்மை என்பது என்ன செய்யறேன் தெள்ள தெளிவாக மக்களுக்கு வழங்கிவிடும். நான் தயார் என்பது அதற்கு பதிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.